எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய், நான் Rj Sha. Watermelon Diwakar அவர்கள் சொல்றது நூற்றி ஒரு சதவீதம் பொய் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கூட காலேஜில் படித்த சீனியராக இருந்த இன்னைக்கு அதே கல்லூரியில் ஹெச்ஓடியாக இருக்கக்கூடிய தாமஸ் அப்படின்ற ஒரு ஹெச்ஓடி ப்ரொஃபஸர் அவர் நிறைய விஷயங்களை புட்டு புட்டு வச்சிருக்காரு. அதில் ஒரு சில விஷயங்களை இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஜிபி முத்துலாம் லோ கிளாஸ்மா, அவரை பற்றிலாம் நான் பேச மாட்டேமா அப்படின்னு சொன்ன ஒரு விஷயம் சர்ச்சையாக மாறி இருக்கு. ஜிபி முத்தும் திவாகரை வந்து கிழிச்சு தொங்க விட்டுருக்காரு. அதை பற்றியும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஆறாயிரம் ரூபாய் பேமெண்ட்டுக்காக நிறைய இன்டர்வியூ வந்து பண்ணிட்டு இருக்காரு. அப்படி இன்டர்வியூ பண்ணுற இடமெல்லாம் கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படின்ற மாதிரி இவர் சென்ற இடமெல்லாம் செருப்பு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க நிறைய பேர். ஸோ இப்படி நிறைய விஷயங்கள் நடக்கிறதுக்கு காரணம் என்ன? பிக் பாஸ்ல வந்து வாட்டர்மெலன் திவாகர் அவர்கள் உள்ள போறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்களே, இது எல்லாத்தையும் பத்தி தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போறோம். சரிங்களா? ஜென்ரலாக வந்து ஒரு ஒரு வாரமாகவே நம்ம சேனலில் கமெண்ட்லையும் மெயிலையும் கேட்பாங்க, திவாகர் வந்து இப்படிலாம் பேசுறாரு, அவருக்கு உங்கள் ஸ்டைலில் ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டே இருந்தாங்க. நான் வேணாம், இவரை பற்றி பேச வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வேணாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினச்சிட்டு இருந்தேன். அப்படி நினச்சிட்டு இருக்கும் போது இவர் வந்து இந்த கவின் சுர்ஜித் இஷ்யூ நடந்தது பார்த்தீங்களா, அந்த ஆணவ கொலை, அதில் வந்து ஒரு கருத்து வந்து சொல்லியிருந்தார். அவர் வந்து ஒரு பர்டிகுலரான சமுதாயத்தை சேர்ந்தவர் அப்படின்றதுனால ஒரு சமுதாயத்தை பற்றி ஒரு சில கருத்துக்கள் சொல்லியிருந்தாரு. ஜாதி ரீதியாக முட்டு கொடுத்துட்டு இருந்தார். சரி, அப்போ வந்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, இப்படிலாம் பேசுறாரு பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த விஷயத்தில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஜிபி முத்தை பற்றி பேசும்போது சிச்சி அவரை பற்றிலாம் பேச மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு ஃபேஸ் ரியாக்ஷன் பண்ணிட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணியிருப்பாருன்னா, அவர் லோ கிளாஸு என்னென்னமோ பேசுவாங்கம்மா கீழே வந்து கமெண்ட்ல அப்படின்ற ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாரு. அந்த லோ கிளாஸ்ன்னு சொன்னதோட சேர்த்து நான் ஓப்பனாக சொல்லவா அப்படின்னு சொல்லிட்டு தான் லோ கிளாஸ்ன்னு சொல்லியிருப்பாரு. இன்னும் கூர்ந்து கவனிக்கும் போது லோ காஸ்ட்னு சொன்ன மாதிரியும் வந்து கேட்டது.
இல்லை கண்ணா, அதுக்கு கூட அவங்க தகுதி இல்லாதவங்க. ஓப்பனாக அசிங்கமாக பேசுகிறாங்க. லோகேஷ்ட்டு அவங்களெல்லாம் போய் நான் அந்த மாதிரி நான் அந்த மாதிரி சொல்கிறது கூட நான் அசிங்கம் பண்ணிக்கிறேன்.
அப்படியே வந்து அவர் லோ கிளாஸ்ன்னு சொல்லியிருந்தாலும் இந்த இன்ஸ்டாகிராமில் நீ லோ கிளாஸ் நான் ஹை கிளாஸ் அப்படின்னு சொல்லிட்டு இவரே ஒரு ரீதியாக மன ரீதியாக ஒரு உருவகத்தை கிரியேட் பண்ணிட்டு பேசுகிற ஒரு ஃபீலை தான் வந்து கிரியேட் பண்ணிச்சு. அதுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக ஜிபி முத்தும் வந்து கிழிச்சு தொங்க விட்டுருந்தார். நான் வந்து என்னை பற்றி நீ என்ன பேசுகிற, என் பொறப்பை பற்றி பேசுகிற, ஜாதியை பற்றி பேசுகிற அப்படின்லாம் பேசியிருந்தார். இப்போ ஜிபி முத்து அவர்கள்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவர்கிட்டையும் வந்து ஒரு சில நேரங்களில் கண்ணியம் இல்லாத வார்த்தைகள்லாம் வந்து சோசியல் மீடியாவில் பயன் பயன்படுத்துவார். ஆனால் அதை தாண்டி அவர்கிட்ட ஒரு சில நல்ல விஷயங்களும் இருக்குது. அவர் வந்து திருமணம் பண்ண பொண்ணு ஒரு மாற்றுத்திறனாளி, நான் பிடிச்சி தான் கல்யாணம் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயமா இருக்கட்டும், அவருடைய பிரதர் ஒருத்தவர் தவறி போயிட்டாருன்னு நினைக்கிறேன், அவருடைய குழந்தைகள் எல்லாரையும் டேக் கேர் பண்ணக்கூடிய விதமாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் அவர் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கெல்லாம் போறாரு பார்த்தீங்களா, ஹம்பிளாக நடந்து கொள்ளக்கூடிய விதமாக இருக்கட்டும், அதெல்லாம் வந்து டிக்கு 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 அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்கு. அவர் கண்ணியம் இல்லாத பேசக்கூடிய வார்த்தைகளை இன்னும் குறைச்சிக்கிட்டாரு அப்படின்னா கண்டிப்பாக அவர்கிட்ட ஒரு இன்னோசென்ஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில நல்ல குணங்களும் இருக்கு. அந்த குணங்களுக்காகவே கண்டிப்பாக அவருக்கு நல்ல கேரக்டர்ஸ் டிசைன் பண்ணும்போது சினிமாவில் நல்ல நல்ல கேரக்டர்ஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆனால் ஜிபி முத்து அவர்களை இவர் லோ கிளாஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு பிஹேவியரில் ஒரு ஆணவத்தோட அவர் ஃபேஸ் ரியாக்ஷன் பண்ணதாக இருக்கட்டும். அது மட்டும் இல்லாமல் சூரிய அவர்களை பற்றி இதுக்கு முன்னாடி ஒன்று பேசியிருப்பாரு. இப்போ ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் வந்து கேட்கும்போது என்ன சொல்லியிருப்பாருன்னா, சூரிய அவர்களை பற்றிலாம் நான் தப்பாக பேச மாட்டேமா, ஏன்னா அவர் வந்து எங்கள் கம்யூனிட்டிமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் சொல்லியிருப்பார்.
அப்பெல்லாம் இவர் எங்கள் சொந்தக்காரருமா, எங்கள் கம்யூனிட்டிமா, நாங்களாம் அப்படி பேச மாட்டோம். எங்கள் கம்யூனிட்டிமா, நாங்களாம் அப்படி பேச மாட்டோம்.
ஸோ ஒருவேளை இவர் ஜிபி முத்தையும் வந்து லோ காஸ்ட்னு சொல்லியிருப்பாருன்னு தோணுது. ஏன்னா இவரோட மைண்ட் செட்டு சுஜித் கவின் இஷ்யூவில் ஒரு ஜாதிக்கு முட்டு கொடுத்த விதமாக விதமாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் சூரிய வந்து ஏன் காஸ்ட்டுன்னு சொன்ன விதத்தில் பார்க்கும்போது இவர் இவர் இந்த கம்யூனிட்டிக்கும் ஒரு முட்டு கொடுத்து ஒரு விஷயம் பண்ணுறாரோ அப்படின்ற ஆங்கிளில் யோசிக்க வைக்குது. ஏன்னா சூரிய அவர்களை வந்து அன்னைக்கு என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா, சூரியன்லாம் அவர் வந்து அவரோட என்னை கம்பேர் பண்ணாதீங்க, ஏன்னா அவரெல்லாம் வந்து படிக்கலமா, நான் படித்தாலு அவர் படிக்கலைன்றதுனால அன்றைக்கி ஐநூறு ஆயிரத்துக்கு வந்து நடிச்சிட்டு இருந்தார், நம்மளால் அந்த ரேட்டுக்கெலாம் வந்து நடிக்க முடியாது, எனக்கு ஒரு முப்பது லட்ச ரூபா கொடுத்தா தான் நான் நடிப்பேன், நான் வந்து ஹீரோவாகவே நடிச்சிருவேன், ஒரு படமே பண்ணிடலாம் அப்படின்ற ரேஞ்சுக்கு வந்து ஒரு சில இடங்களில் வந்து இன்டர்வியூ வந்து கொடுத்துருந்தார். இப்போ சூரிய அவர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னைக்கு சினிமா இண்டஸ்ட்ரியில் வர நிறைய பேருக்கு அவர் மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷன். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கும் ஹம்பிளாக இருக்கக்கூடிய ஒரு பர்சன். அவர் வந்து அவருடைய ஆஃபீஸே எப்படி வாங்கினாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மயக்கம் போட்டு ஒரு இடத்துல விழுந்திருந்தார். அந்த இடத்துல ஆடிஷன் போகும்போது மயக்கம் போட்டு ஒரு இடத்துல விழுந்திருந்தாரு. அதே இடம் விலக்கி வரும்போது என்னை கடவுள் இந்த இடத்துக்கு வந்து வச்சிருக்கான், நான் இதை வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வாங்கியிருப்பார். அப்படிப்பட்ட மனிதனை அவர்லாம் ஐநூறு ஆயிரத்துக்கு நடிச்சவருமா, அவர் மாதிரிலாம் நான் பண்ண முடியாதுமா அப்படின்னு சொல்லிட்டு பேசின வார்த்தைகளில் ஒரு ஆணவம் அப்படின்றது அதிகமாகவே தெரிஞ்சது. அது மட்டும் இல்லாமல் திவாகர் அவங்க அவரை பற்றி பார்க்கும்போது அவர் வந்து ஸ்கூல்லேருந்து நான் பண்ணேன், காலேஜ்லேருந்து அப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்லும்போது ஒருத்தவர் மேலே எவ்வளவு வந்து வெறுப்பு இருந்தது அப்படின்னா, கோபம் இருந்தது அப்படின்னா, காலேஜில் ப்ரொஃபஸராக இப்போ ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர் தாமஸ் அப்படின்ற ஒரு நபர், அவர் வந்து இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நான் இருபத்தி மூணு வருஷமாக இப்போ வாட்டர்மெலன் திவாகர் அவர் படித்த காலேஜில் அவர் படிக்கும்போது நான் சீனியர், அவர் ரெண்டாயிரத்தி அஞ்சுலேயே என்னமோ அட்மிஷன் போட்டார், நான் ரெண்டாயிரத்தி ரெண்டுலேயே வந்து அந்த காலேஜில் ஜாயின் பண்ணிட்டேன். ஆனால் அந்த காலேஜில் அவருக்குன்னு ரொம்ப கெட்ட பேர் தான் இருந்தது. அந்த காலேஜ் படிக்கும் போதே வந்து அவர் பெருசாலாம் எதுவும் பெர்ஃபார்ம் பண்ணல, ஒரே ஒரு ஆரட்டரி காம்படிஷன் பேச்சு போட்டியில் மட்டும் கலந்துக்கிட்டாரு. அந்த பேச்சு போட்டியில் ரெண்டு பேர் கலந்துக்கிட்டாங்க, அதில் இவருக்கு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் கிடச்சிது. அது மட்டும் இல்லாமல் பர்ஃபார்மன்ஸ்ன்னு சொல்லிட்டு அவர் எது பண்ணதும் பார்த்ததில்ல, அங்கேயே அந்த இடத்துல வந்து தான் தான் பெரிய ஆளுன்னு எப்பயுமே சொல்லிகிட்டே இருப்பார். இப்படி சொல்லி சண்டை போட்டு வம்பு வளர்த்து கேன்டீனில் அவர் கையெல்லாம் உடைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பிரின்சிபல்கிட்டே வந்து கொஞ்சம் அடமண்டலாக செயல்பட்டு பிரின்சிபல் கண்ணாடியெல்லாம் உடைச்சு, அதுக்கப்புறம் பிரின்சிபல் வந்து சீட்டை கிழிச்சிருவேன்னு சொல்லி அவங்க பேரண்ட்ஸ்லாம் ரொம்ப பாவம், அவங்க அப்பாலாம் ரொம்ப பாவம், அதுக்கப்புறம் மன்னிப்பு கேட்டு தான் மறுபடியும் அந்த காலேஜ்லேயே வந்து படித்தார். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எங்கள் காலேஜில் அது பண்ண இது பண்ண அப்படின்னு சொல்கிறதெல்லாம் ஏற்றுக்க முடியாது. நார்மலாக ஒரு கல்வி நிறுவனத்தில் இருக்காங்க அப்படின்னா அவங்க என்ன நடந்தாலும் வெளியே வந்து ஓப்பன் பண்ணிலாம் வந்து பேச மாட்டாங்க. அவர் வந்து ஒரு மலையாளி, கேரளாவை சேர்ந்த நபர். அவர் வந்து கடுப்பாயி சூர்யா பற்றி இப்படி தப்பாக பேசுகிறாரு, சூரியை பற்றி பேசுகிறாரு, ரொம்ப ஆணவமாக பேசுகிறாரு, எங்கள் காலேஜில் படித்தேன்னு சொல்லிட்டு ஃபிசியோதெரபிஸ்ட்டு, ஃபிசியோதெரப்பி ஒரு டாக்டருக்கே வந்து ஒரு களங்கத்தை ஏற்படுவது போல் செயல்படுகிறார். ஏன்னா கலாட்டால இன்டர்வியூ கொடுத்துட்டு வந்துட்டு நவீன் இவர் ஒரு ஃபிசியோதெரபிஸ்ட்டு, ஒரு பன்னெண்டு வருஷமாக வந்து கை கால் வலி ஏற்படும் போது நிறைய பேருடைய கை கால் வலியை சரி பண்ணியிருக்காரு. அப்படி சரி பண்ண ஒரு டாக்டரு அவர் நவீன் வந்து கேட்டது பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு இன்டர்வியூ விட்டு வெளியே வந்துட்டார். இவர் ஒரு இன்டர்வியூவில் மட்டும் வெளியே வரல. ஏன்னா எல்லாருக்கிட்டையும் இப்படி கேள்வி கேட்கறது இல்லை எல்லா யூடியூப் சேனலும். இவர் வந்து அந்த மாதிரி செயல்படும் போது இவரே வந்து வாலண்டியராக வந்து நான் சூரிய சூரிய விட பெரிய ஆள், சூர்யா விட பெரிய ஆள் அப்படின்ற ஒரு மமதையில் பேசும்போது அவங்க வந்து வாங்கன்னு கூப்பிட்டு இன்டர்வியூ எடுக்கும் போது கேள்விக்கு பதில் சொல்லணும். பதில் சொல்லாமல் எந்திரிச்சு போயிட்டார். அவர் ஒரு இடத்துல மட்டும் இல்லை, எல்லா இன்டர்வியூலையும் அதான் நடக்குது. கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படின்ற மாதிரி இவர் நான் டாக்டரு, நான் படிச்சாலு எனக்கு மரியாதை கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. வாட்டர்மெலன் திவாகருக்கு சென்ற இடமெல்லாம் செருப்பு அப்படின்னு சொல்லிட்டு தான் கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு இன்டர்வியூ வந்து சண்டை போட்டு தான் வெளியே வந்துட்டு இருக்காரு. நானே ஒரு ரெண்டு மூணு இன்டர்வியூ பார்த்தேன். எல்லா இன்டர்வியூலையும் கிளம்பும் போது சண்டை போட்டு தான் வெளியே வந்துட்டு இருக்காரு. இப்படி வெளியே வரும்போது கலாட்டா நவீன் அந்த அவர் வந்து நிறைய செலிபிரிட்டி இன்டர்வியூ எடுத்திருக்காப்ல, டீசெண்டாக தான் கேள்வி கேட்பாப்ல, நிறைய ஹோம்ஒர்க் பண்ணி தான் கேள்வி கேட்பாப்ல. அவரையே வந்து என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நவீன உனக்கு வந்து நீ வந்து கழுவுற கையில் தான் வந்து நீ சாப்பிட வேண்டியது இருக்கும், உன் கை கால் வழங்காமல் போயிடும். ஒரு டாக்டர் இப்படிலாம் சாபம் விட்டு பார்த்ததே இல்லை. அவர் இந்த மாதிரிலாம் சாபம் விட்டு ஒரு வளர்ற ஒரு பையனை இப்படியெல்லாம் வந்து பண்ண ஆரம்பிச்சார். ஏன் இப்படி பண்ணீங்கன்னா, நவீன் வந்து அபிராமி மாதிரி, அபிராமியை வந்து எப்படி காம இச்சைக்கு வந்து தன்னுடைய குழந்தைகளை கொன்னாலோ இவர் வந்து என் கனவுகளை கொன்னுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அபிராமியையும் கலாட்டா நவீனையும் கம்பேர் பண்ணிலாம் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாரு. இவர் வந்து நான் ஒரு டாக்டராக இருக்கேன், ஒரு ஃபிசியோதெரபிஸ்டாக இருக்கேன், என்னைய வந்து நீங்கள் மரியாதை கொடுக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய இதே நபர் அட்லியை பற்றி ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க ஒரு இன்டர்வியூவில். அட்லியா அவன் யார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மமதையில வந்து பேசியிருப்பார். அவன்லாம் எனக்கு யாருன்னே தெரியாதுமா அப்படின்னு வந்து சொல்லியிருப்பார். இப்போ நீங்கள் அட்லி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவரையும் நிறைய பேர் உருவ கேலி செஞ்சாங்க. மதுரையிலேருந்து கிளம்புன ஒரு பையன் தான் இன்னைக்கு வந்து ஜவான் ஒரு படம் ஆயிரம் கோடி கலெக்ஷன் ஆயிருக்கு. அந்த படத்து மேலே நிறைய விமர்சனம் இருக்கலாம், அந்த படம்லாம் ஆயிரம் கோடி கலெக்ஷனா அப்படின்னு சொல்லிட்டு கேள்விகள் இருந்தாலும் ஒரு தமிழ் சினிமாவிலேருந்து போன ஒரு டேரக்டர் நார்த் சினிமாவில், நார்த் இந்தியாவில், சவுத் இந்தியாவிலேருந்து படங்கள்லாம் வந்து ஹிட் ஆகிட்டு இருந்துச்சு. கேஜிஎஃப்லேருந்து பாகுபலியிலேருந்து பொன்னியின் செல்வன்லாம் ஓடிட்டு இருந்துச்சு, விக்ரம்லாம் ஓடிட்டு இருந்துச்சு. அந்த டைமில் சவுத் இந்தியாவிலேருந்து போய் ஒரு நபர் ஹிந்தி சினிமா வந்து கொரோனாக்கு அப்புறம் வந்து கலெக்ஷனே பெருசாக இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்கிற ஒரு டைமில் ஜவான் ஒரு படம் ஆயிரம் கோடி கலெக்ஷன் ஆச்சு. அது பெரிய விஷயம் தான், ஆயிரம் கோடி கலெக்ஷன்றது. அந்த ஹீரோக்கே எஸ்ஆர்கேக்கு வந்து முப்பது வருஷத்துக்கு மேலே இந்த இண்டஸ்ட்ரியில் இருக்காரு. ஃபர்ஸ்ட் டைமு அவருக்கு நேஷனல் அவார்டு கிடச்சிருக்கு. அது ஒரு தமிழ் பட டேரக்டர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பெருமைப்பட வேண்டிய நேரத்தில் அட்லிலாம் எனக்கு எவனே தெரியாது அப்படின்ற மாதிரி இவர் அவன் இவன் அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்கள குறை பேசலாம், ஏளனமாக பேசலாம். ஆனால் இவர்கிட்ட கேள்வி கேட்கும் போது இவரை மட்டும் டாக்டர்னு மரியாதையாக ரெஸ்பெக்ட் கொடுத்து கொஞ்சி நம்ம வந்து கேள்வி கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எதிர்பார்க்கறது எந்த விதத்தில் நியாயம்? ஏன்னா இவர் கிவ் ரெஸ்பெக்ட் டேக் ரெஸ்பெக்ட் அப்படின்ற ரேஞ்சில் தானே இருக்கணும். இப்போ கஜினி படம் இவர் காலேஜ் படிக்கும்போது வந்தது, அந்த சீன் வந்து ரொம்ப ஹிட்டு, அந்த வாட்டர்மெலன் சீனு. இவர் பெர்ஃபார்ம் பண்ணுறாரு, இவர் பெர்ஃபார்ம் பண்ணி ஹிட் ஆகுது.
அது காமெடியாக ஹிட் ஆகுது, சரிங்களா? அப்படி காமெடியாக ஹிட் ஆகும்போது முருகதாஸ் அவர்களே சொல்கிறாரு, கருப்பு படத்தில் அந்த சீனை ரீக்ரியேட் பண்ணியிருக்காங்க, சந்தோஷம், வாட்டர்மெலன் ஸ்டார்னு ஒரு கேரக்டரே உருவாயிருக்கு, சந்தோஷம் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ இவர் தன்னடக்கமாக இருந்திருந்தாரு அப்படின்னா, இப்போ வாட்டர்மெலன் ஸ்டார் அப்படின்ற ஒரு பேர் அவருக்கு கிடச்சிருக்கு, அந்த பேரை வச்சுட்டு தன்னடக்கமாக இருந்திருந்தாரு அப்படின்னா, ஏங்க சூர்யா சார் பண்ணார், நான் ஏதோ காமெடியாக பண்ணேன், அது எப்படியோ ஹிட் ஆயிடுச்சு, கடவுளுக்கு நன்றி, மக்களுக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு தன்னடக்கமாக இருந்திருந்தாரு அப்படின்னா அவருக்கு வந்து ஒரு குக் வித் கோமாளியில் வாய்ப்பு, அதுக்கப்புறம் வந்து சின்ன சின்ன படங்களில் விஜய் சேதுபதி அவருடைய படத்தில் ஒரு சீன் வந்து பண்ணியிருப்பார். அது மாதிரி சின்ன சின்ன ரோல் பண்ணி எப்படி கஞ்சா கருப்பு ராம் படத்தில் வந்து ஒரு குதிரை ஓட்டுறவராக வருவார், அதுலேருந்து அப்படியே படிப்படியாக வந்தார். மரியம் ஜார்ஜ்னு ஒரு கேரக்டர் இருப்பாங்க, கைதிலெல்லாம் பெரிய ரோல் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அவர் ஃபஸ்ட்டு பண்ண படம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ரோல் தான் வந்து பண்ணியிருப்பார். அந்த மாதிரி சின்ன சின்ன ரோலுக்குலாம் இவர் செட் ஆவார், செட் ஆகிருப்பார். இப்போ அக்யூஸ்னு ஒரு படத்தில் நடிச்சிருந்தார், இவர் ஓவராக சூரிய அவர்களை சூர்யா அவர்களை பேசினதெல்லாம் பார்த்துட்டு அந்த படத்தில் அவர் தூக்கிட்டாங்க, அந்த சீனே வந்து தூக்கிட்டாங்க. அப்போ இப்படி இப்படி நார்மலாக வந்து சினிமாவில் என்ன யோசிப்பாங்கன்னா, ஒரு கம்ஃபர்டபுளாக ஒரு தன்னடக்கமாக இருக்கிறாரா, பிகினிங்கில் வரும்போது சீன் போடாமல் இருக்காரா, அந்த மாதிரி ஆட்களை பயன்படுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினைப்பாங்க. இவர் இப்போவே இவ்வளோ ஆணவாக பேசுனதுனால இவருடைய வாய்ப்பை இந்த நுணலும் தன் வாயால் கெடும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இவரே இவர் தலையில் வந்து மண்ணள்ளி போட்டுக்கிட்ட மாதிரி தான் வந்து இருக்குது. என்னை கோமாளின்னு கூப்பிட்றாங்க இன்டர்வியூவில், நான் ஒரு டாக்டர், என்னை கோமாளின்னு கூப்பிடலாமான்னு சொல்கிறாரு. கோமாளின்னு ஜெயம் ரவி படம் நடிச்சிருக்காரு, அந்த படத்துக்கே கோமாளின்னு பேர் வச்சிருக்காங்க. அப்போ நீங்கள் சினிமா ஃபீல்டுக்கு வந்துட்டீங்க, காமெடி பண்ண போறீங்க அப்படின்னா தன்னைத்தானே காமெடி பண்ணி மற்றவங்கள சிரிக்க வைக்கிறதுன்றது வேற, தன்னை பெருசாக காமிச்சிட்டு. அதுவும் சிவாஜி கணேசன் அவர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரஷ்யாவில் முத முதல்ல தமிழ் சினிமா தில்லானா மோகனாம்பாள் படம் வருதுங்க. அந்த படம் வரும்போது சிவாஜி கணேசன் அவர்களை பார்த்துட்டு இது நார்த் இந்தியன் சினிமாவான்னு கேட்டிருக்காங்க. ஏங்க இது தில்லானா மோகனாம்பாள் சவுத் இந்தியா படங்க, சவுத் இந்தியாலாம் படம் எடுப்பாங்களா? ஆமாங்க இது தமிழ் படங்க அப்படின்னு சொல்லும் போது ரஷ்யாவில் இருக்கிறவங்களுக்கு, உலகத்தில் இருக்க நிறைய நாடுகளில் இருந்தவங்களுக்கு தமிழ் சினிமான்னு ஒன்று இருக்குது அப்படின்றதே தில்லானா மோகனாம்பாள் சிவாஜி கணேசன் அவர்களுடைய படம் மூலியமாக தெரியும். அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து அமெரிக்காவுக்கு ஒரு தடவை போகும்போது ஒரு பர்டிகுலரான மாகாணத்தில் அவரை வந்து மேயராக வச்சுருந்தாங்க. ஒரு ஆக்டரை, அதுவும் தமிழ் ஆக்டரை அமெரிக்காவில் மேயராக இருங்க அப்படின்னு சொன்னது வந்து சிவாஜி கணேசன் அவர்களுக்கு கொடுத்த பெருமை, அது தமிழ் சினிமாவுக்கு கிடைச்ச வரம். அப்படி இருக்கும்போது கர்ணன் சீனெல்லாம் பண்ணிட்டு நான் பண்ணது வந்து சிவாஜி கணேசனுக்கு மேலே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தன்னைத்தீனே பீத்துக்கிறது, நான் ஒரு உச்சக்கட்ட வளர்ச்சி அடைஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறது அப்படின்றது எல்லாமே ஒரு ஆணவத்தின் வெளிப்பாடாக தான் தெரியுது. ஒன்றே ஒன்று தாங்க, டேலண்ட் என்ன வேணா இருக்கலாம், இந்த ஃபீல்டுன்னு கிடையாது, சினிமா ஃபீல்டுன்னு மட்டும் கிடையாது, சோசியல் மீடியான்னு மட்டும் கிடையாது, டேலண்ட் என்ன வேணா இருக்கலாம். திறமை வந்து உங்களை ஒரு இடத்துக்கு கொண்டு வந்து விட்டுரும். ஆனால் உங்களுடைய குணம் இருக்குது பார்த்தீங்களா, அது மட்டும்தான் உங்களுடைய இடத்தை தக்க வைக்கும். நீங்கள் எந்த ஃபீல்டில் இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஆணவம் லைட்டாக தலை தூக்குது அப்படின்னா டக்குன்னு அடித்து கீழே போட்டுருங்க. அப்படி இல்லை அப்படின்னா வாட்டர்மெலன் திவாகர் ஒரு உதாரணம். இப்போ தான் வந்து சினிமாவில் நிறைய இடத்துல வந்து பேசிக்கிட்டாங்க, இந்த சின்ன ரோலுக்கு வந்து திவாகரை வைக்கலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு நிறைய அசிஸ்டன்ட்ஸ் வந்து இந்த இந்த ரோல்ஸ்லாம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கும் போது இவரே இவர் பேரை கெடுத்துக்கிட்டு ஐயோ திவாகர் வேணாம் அப்படின்ற லெவலில் முடிவெடுக்கிற மாதிரி இவரே வந்து இவர் தலையில் மண்ணள்ளி போட்டுக்கிட்டார். உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வடிவேல் அவர்கள் ஒரு ஒரு டேலண்ட்டுடைய உச்சம் அப்படின்னா வடிவேலு தாங்க. அவருடைய பாடி லாங்குவேஜ் மாதிரி, அவருடைய டயலாக் டெலிவரி மாதிரி சவுத் இந்தியன் சினிமாலேயே நிறையா பேர் வந்து ஏங்கக்கூடிய ஒரு பாடி லாங்குவேஜ். முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளில் காலையில் ஈவினிங்கு நைட்டு அப்படின்னு சொல்லிட்டு மூணு படங்களுக்கு கமிட் பண்ணி நடிச்சிட்டு இருந்தார். லட்சங்களில் சேலரி வாங்கிட்டு இருந்தார். அப்படிப்பட்ட நபர் அவருடைய ஆட்டிடியூடுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, அவர் என்ன நினைச்சாருன்னா, நான் வந்து சாகிற வரையும் கேமரா முன்னாடி நடிச்சிட்டே இருப்பேன் அப்படின்ற ஒரு ஆட்டிடியூட்ல தான் இருந்தார். அது மட்டும் இல்லாமல் விஜயகாந்த் அவர்களை பற்றி அவர் பேசிய ஒரு சில விஷயங்களாக இருக்கட்டும், கடைசி வரைக்கும் அவரை பற்றி நெகட்டிவாக தான் வந்து பேசிகிட்டு இருந்தார். வர்றவங்க போகிறவங்க முதற்கொண்டு விஜயகாந்த் அவர்கள்லாம் தங்கம், இவரை வளர்த்து விட்டவர், அவரை வந்து அப்படி பேசினார். அது மட்டும் இல்லாமல் உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், ராஜா படத்தில் அஜித் அவர்களை அவர் மாமா கேரக்டர் பண்ணியிருப்பார். அஜித் அவர்களோட அந்த ஷூட்டிங் ஸ்பாட்லேயே நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயம், மாமா கேரக்டர் அஜித் நடிக்கிறாரு, வாடா போடா அப்படின்னு சொல்லிட்டு தான் பண்ணியிருப்பார். அது வந்து ஷூட்டிங் ஸ்பாட் வரையும் இருந்தால் ஓகே, ஷூட்டிங் ஸ்பாட்டில் அந்த சீனுக்கு வாடா போடான்னு சொன்னால் ஓகே. ஷூட்டிங் முடிஞ்சதுக்கப்புறமும் கேமராக்கு அப்புறமும் வாடா போடான்னு பிஹேவ் பண்ணும்போது அஜித் அவர்கள்லாம் வந்து எல்லாருக்கும் மரியாதை கொடுக்கணும்னு நினைக்கிற கேரக்டர், எல்லாருக்கும் மரியாதை கொடுக்கணும், அதே நேரத்தில் நமக்கும் மரியாதை கிடைக்கணும்னு நினைக்கிற கேரக்டர். அப்படி இருக்கும்போது ராஜா படத்தில் வடிவேலு அஜித் அவர்களுடைய காம்பினேஷன் ஹிட் ஆனாலும் இவர் அவமரியாதையாக நடந்து கொண்டதுனால அதுக்கப்புறம் இவர் கூட நடிக்கவே மாட்டேன்னு முடிவு பண்ணி அதுக்கு அடுத்தடுத்த படங்களை கட் பண்ணி விட்டார். ஒரு இருபத்தி மூணு வருஷமாக வடிவேலு வந்து அஜித் அவர்களோட சேர்ந்து நடிக்கவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் படிக்காதவன் படத்தில் ஒரு சீனில் வடிவேலு அவர்கள் வந்து தனுஷ் அவர்களுடைய காலில் விழணும், இந்த மாதிரி ஒரு சீனு. ஃபஸ்ட்டு வடிவேலு தான் அந்த படத்தில் இருந்தார், தனுஷ் அவர்களும் வடிவேலு அவர்களும் நடிக்கிறதா இருந்தது. காலில் விழணும்னு சொல்லும் போது நான் வந்து இன்னைக்கு ஒரு படத்துக்கு ஒரு கோடி கிட்ட சம்பாரிச்சிட்டு இருக்கேன், நான் என்னோட சம்பளம் என்ன, என்னோட சேலரி இவ்வளவு, நான் எப்படி இவன் காலில் விழ முடியும், அந்த சீனே வேணாம் அப்படின்னு சொன்னது தனுஷ் அவர்களுடைய காது வரையும் போயிருச்சு. போனதுக்கப்புறம் படிக்காதவனில் சரி ஓகே இந்த படத்துக்கு அப்புறம் நம்ம வந்து அடுத்த படங்களில் இவரோட பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கும் போதே அந்த டேரக்டருக்கும் இவருக்கும் பிரச்சனையாகி இவர் இருக்க மாட்டார் அந்த படத்தில். நீங்கள் படிக்காதவனில் படம் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா விவேக் அவர்கள் வடிவேலு மாதிரியே பாடி லாங்குவேஜில் நடிச்சிருப்பார். அதற்கு காரணம் என்னன்னா, உன்னைய ரீப்ளேஸ் பண்ணி இந்த படத்தை ஹிட் பண்ணி காட்டுறேன். ஏன்னா அதுக்கு முன்னாடி வந்து வின்னர் பெரிய ஹிட்டு, அந்த பர்டிகுலரான ரைட்டர் தான் எழுதியிருப்பார், பெரிய ஹிட்டு. அப்போ அந்த காம்பினேஷன் ஒர்க் அவுட் ஆகும், என்னை நீ அந்த படத்தில் நடிக்கிறேன் அந்த படத்தில் நடிக்கிறேன் என்னை வேணான்னு சொல்லாத அப்படின்லாம் பேசினாலும் அந்த டேரக்டர் வேணான்னு சொன்னார். அதுக்கப்புறம் அந்த டேரக்டரும் வடிவேலும் சேர்ந்து படம் பண்ணாங்க, அது வேற விஷயம். ஆனாலும் அந்த அகந்தையின் காரணமாக தனுஷ் அவர்கள் அதுக்கப்புறம் வடிவேலோட எந்த படமும் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பண்ணவே இல்லை. அப்போ இன்னைக்கு வடிவேலு அவர்கள் மாதிரி டேலண்ட்டு கிடையவே கிடையாது நிறைய பேருக்கு. இன்னமும் அவர் பெஸ்ட்டு தான். ஆனால் அவருடைய குணத்தின் காரணமாக இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில படங்கள் தான் பண்ணுறாரு. லைஃப் லாங் வந்து கொண்டாடப்பட வேண்டிய மனிதர் அவருடைய குணத்தின் காரணமாக அவரே வந்து காணாமல் போயிட்டார். அப்போ சினிமான்னு மட்டும் கிடையாது, நீங்கள் எந்த ஃபீல்டாக இருந்தாலும் உங்களுடைய திறமை உங்களை ஒரு உயரத்தில் வைக்கும். ஆனால் உங்கள் குணம் மட்டும்தான் அந்த வெற்றியை அந்த இடத்தை தக்க வைக்கும். இப்போ கூட பாருங்க, water melon diwakar அவர்களை வந்து பிக் பாஸில் வைக்கலாமா இல்லை வந்து குக் வித் கோமாளியில் வைக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ அவர் செயல்படுற விதத்தெல்லாம் பார்த்து இவரை பிக் பாஸில் வைக்கலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைலமால வந்து இப்போ போயிட்டுருக்கு.
இப்போ டிஸ்கஷன் நடக்கும்ல, என்னென்ன கேரக்டர்லாம் வைக்கலான்னு. இப்போ திவாகர்லாம் வச்சா ஒரு காமெடியாக ஓடும், கொஞ்சம் தன்னடக்கமாக இருந்திருந்தாருன்னா இவரை வச்சிருந்துருக்கலாம், இவர் கொஞ்சம் தலக்கணமாக இருக்காரே, இவர் நமக்கு செட் ஆவாரான்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு ஒரு இன்டர்வியூக்கு வந்து ஆறாயிரம் ரூபாய் கிட்ட தான் வாங்குறாரு. ஒரு இன்டர்வியூ போகிறதுக்கு நான் கேள்விப்பட்ட வரைக்கும் ஒரு ஆறாயிரம் ரூபாய் கிட்ட வாங்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்படுறேன். அப்போ ஒரு பிக் பாஸில் ஒரு இருபது நாள் வச்சுக்கலாம், ஒரு என்ன ஒரு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் தானே. இவருக்கு வாய்ப்பு கிடைக்க வேண்டிய நேரத்தில், கிடைக்கிற டைமில் இவர் யாருன்னு காமிச்சிட்டார். ஜென்ரலாக சொல்லுவாங்கல்ல, கடவுள் வந்து ஆட்டுக்கு வாழை வந்து அளந்து தான் வைப்பார் அப்படின்னு சொல்லிட்டு இவருடைய ஆணவத்தையும் தலக்கணத்தையும் காமிச்சு பத்து வருஷத்தில் எனக்கு பத்து மாசத்துல எனக்கு அபரீத வளர்ச்சி கிடைச்சிருச்சு அப்படின்னு எல்லா இடத்துலையும் சொல்லிட்டு இருக்காரு. என்னை எங்கே போனாலும் ஃபோட்டோ எடுக்கிறாங்க, வீடியோ எடுக்கிறாங்கன்னு. ஒருவேளை இவரெல்லாம் வந்து இன்னும் ஒரு ரெண்டு படம் நடிச்சதுக்கே இவ்வளோ பில்டப் கொடுக்குறாரு, இன்னும் ஒரு பத்து படம் இருபது படம் நடிச்சிருந்தாருன்னா என்ன ஆயிருக்கும், பூமி தாங்கியிருக்காது. அதனால தான் சொல்லுவாங்க, வளர்ச்சி அப்படின்றது வேற, வீக்கம் அப்படின்றது வேற. வீக்கத்தையும் வளர்ச்சியையும் ஒன்று நினச்சிடக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்தையும், அது மட்டும் இல்லாமல் திறமை உங்களை ஒரு இடத்துல வந்து வைக்கும், உங்களுடைய குணம் மட்டும்தான் அந்த இடத்தை தக்க வைக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் ஸ்ட்ராங்காக சொல்லணும்னு நினச்சேன். உங்களுடைய ஒப்பீனியன் என்னன்றதையும் கீழே கமெண்ட் மூலியமாக தெரியப்படுத்துங்க. Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
பூனையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே. வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
பூனையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.